தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 3 செல்வம் நிலையாமை பாடல் 174. வாழ்வு மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவு ஏது எமக்கென்பர் ஒண்பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்கட்கு கூவும் துணை ஒன்று கூடலுமாமே. விளக்கம்: உடன் வாழும் மனைவியும் பிள்ளைகளும் உடன் பிறந்தவர்கள் அனைவருமே நாம் சேர்த்து வைத்த செல்வங்களில் எமக்கு கொடுக்கும் அளவு என்ன என்றுதான் கேட்பார்கள். அதற்காக அவர்களுக்கும் சேர்த்து மேலும் மேலும் செல்வங்களை சேமிக்கும் மனிதர்களுக்கு அவர்கள் இறக்கும் தருவாயில் கூப்பிட்டு அழைத்தால் உடனே வருவதற்கு என்று யாரும் இருக்க மாட்டார்கள். அவர் இறந்ததும் அவர் சேமித்து வைத்த செல்வங்களை உடனே கூறு போட்டு விடுபவர்கள் மட்டுமே இருப்பார்கள். எப்போதும் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து அருள் செய்யும் இறைவனின் துணையை விரும்பி அழிந்து விடுகின்ற செல்வங்களின் மேல் ஆசை வைத்து சேமிக்காமல் என்றும் நிலைத்திருக்கும் இறைவன் மேல் எண்ணம் வைத்து அவனை வணங்கி வழிபட்டால் கூப்பிட்ட குரலுக்கு அவன் எப்போதும் கூட வருவான். திருச்சிற்றம்பலம்.